வணக்கம். என் பேர் டாக்டர் சுந்தர். நான் வந்து சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் இந்த ALP பத்ததிக்கு இந்த வகுப்பு ஃபீட்பேக்கு கொடுக்கலாம், review கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு அது திருப்தி இல்லை. அதனால் நான் திரும்ப ஒரு பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இந்த பதிவுக்கு நான் சேர்ந்தது என் ஒரு நண்பர் மூலமாக நான் சேர்ந்தேன். அவர் வந்து என்னை இது படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்தாரு. அவருக்கு நான் ஜாதகத்தெல்லாம் நல்லா போட்டு ஒரு மாதத்துக்கு நான் படித்தேன் அப்படின்னாரு. ஸோ எனக்கு அதில் ரொம்ப ஆச்சரியமாச்சு. ஏன்னா இதுக்கு முன்னால் நான் பல டைம் நான் இது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெடிஷ்னல் மெத்தடும் ட்ரை பண்ணியிருக்கேன். என்னால் எதுலேயுமே ஒரு கம்ப்ளீட் பண்ண முடியல. எந்த கோர்ஸுமே என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. என்ன ஏதோ ஒரு தடங்கல் மாதிரி இருந்தது. என்னால் அங்கே போக முடியாது, கிளாஸ் டைம் செட் ஆகாது, அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ நினச்சேன் நமக்கு அந்த யோகம் இல்லைன்னு நினைக்கிறேன், படிக்கிற யோகம் இல்லை அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருக்குது. அப்போது நான் நினச்சேன் எப்படி நான் போய் படிக்கிறது அப்படின்னு நினச்சப்போ, அப்போ ஆன்லைன்லேயே இருக்குது, காலங்காத்தால் 4:30 மணிக்கு அப்படின்னு சொன்னார். உடனே எனக்கு நினச்சேன் 4:30 மணிக்கு நமக்கு எந்த வேலையும் இல்லை, நிம்மதியாக உட்காந்து படிக்கலாம். இது மாதிரி ஒரு அப்ரோச்சே எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதனால இப்போ நான் டெய்லி 4:30 மணிக்கு எழுந்துக்கிறதுனால ஒரு மாதிரி ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது. முதல்லலாம் நம்ம எங்கன்னா ஜர்னிக்கு போகும்போது தான் 4:30 மணிக்கு எழுந்துப்போம். 4:30 மணிக்கு எழுந்து அன்றைக்கி ஃபுல் டே நமக்கு ஒரு மாதிரி ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். இது என்னடானாக்கா இப்போ ஃபுல் டே ஆக்டிவாக இருக்கும். இன்னும் முதலோட இன்னும் புத்துணர்ச்சி இன்னும் ஜாஸ்தி இருக்குது. நான் சில டைம் வந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் கூட முழிச்சு, 11 மணி வரைக்கும் முழிச்சிருந்தா கூட அப்படியே ஆக்டிவாக இருக்குது. திரும்ப காலங்காத்தால நான் 4:30 மணிக்கு முழிப்பு கொடுத்துருது. ஸோ இந்த வகுப்பை இன்ட்ரடியூஸ் பண்ண pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடி நன்றிகள். இந்த வகுப்பு எடுத்த எல்லா ஆசிரியருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பொதுவாக இந்த சிஸ்டம் வந்து இவ்வளோ நல்ல ஒரு குருகுலம் மாதிரி நடத்திட்டு இருக்கிறது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ALP software அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதில் இன்ஃபர்மேஷன் எல்லா துறைக்கும் இருக்கிற இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் பார்த்துன்னு உட்காந்துருந்தாலே நமக்கு டைம் பாஸ் ஆகிடும். முதல்லலாம் நிறைய பேர் உட்காந்து யூடியூப் வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோ பார்த்து, இப்போ இதில் நிறைய பேரோட ஜாதகம் எடுத்து போட்டு பார்க்கும்போது அதுலேயே நல்ல பெரிய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குது. ஸோ இதுக்கு எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இதை இன்ட்ரடியூஸ் பண்ண பொதுமுடை ஐயாக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ரொம்ப மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த வகுப்பு சேர்ந்ததுக்கு நான் ஏதோ ஒரு பலன் அனுபவிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இன்னும் மறு ஜென்மன்ற மாதிரி இது எனக்கு மறு வாழ்க்கை மாதிரி தோணுது. ரொம்ப நன்றி.